ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் தான் வந்திருக்கோம். இங்கே அண்ணா ஒருத்தர் நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணி 14க்கு 29 ஒரு ஷெட்டு போட்டு தர சொன்னார். நாமளும் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு ஒரு அட்வான்ஸ் வாங்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சு கொடுத்தாச்சு. நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கம்ப்ளீட்டான வீடியோ போடுங்க, ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்காக தான் வந்து நேற்று தான் இவங்க பால் காய்ச்சினாங்க. நம்ம மறுநாளே வந்து நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் தாங்க. இது வந்து ஹாலு. ஹால் வந்து 14க்கு 10 போட்டிருக்கோம். ஹால்லே வந்து எவ்வளோ அழகாக ஷெல்ஃப் வச்சுருக்காங்க பாருங்கள். இதான் கம்ப்ளீட்டான வீடியோ. இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லாப் வீடு மாரியே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ அழகாக நீட்டாக பூசி நம்ம பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஹால்லே வந்து நம்ம கிச்சனும் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இப்போ வீடியோவில் பார்த்தா தெரியும். இது வந்து ஏழை எளிய மக்களும் வந்து இதை கட்டி நம்ம வந்து பயன்பெறலாம். அது இல்லாமல் வந்து இன்னும் ரிச்சாக பண்ணணும் அப்படின்னாலும் இதை வந்து பூசி நம்ம பட்டி பார்த்து நம்ம பண்ணிக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற இந்த வீடை வந்து நம்ம கட்டி, அதாவது சிம்பிளாக வேணும்னா வந்து சிம்பிளாக பண்ணிக்கலாம் நம்ம. இல்லை நம்ம ரிச்சாக பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து இதிலே வந்து நம்ம பூசி பட்டி பார்த்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி நம்ம வந்து அதையும் ரிச்சாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஒரு வீடியோ வந்து பாண்டிச்சேரியில் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவும் நம்ம எடுத்து போடுறோம். பொதுவாக நம்ம வந்து சுற்றிலும் செவுரு வச்சு மேலே ஷீட் போட்டு தருவோம். ஆனால் இவங்கள்ட்ட ஷீட் போடுற ஆள் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து சுற்றிலும் செவுரு மட்டும் ஸ்லாப்பில் வச்சு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஷீட் போட்டு உள்ளே டைல்ஸ் போட்டு தரை இழுத்து டைல்ஸ் போட்டு ஷெல்ஃப்லாம் வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு. அந்த ஓட்டு வீடை இடிச்சிட்டு தான் நம்ம வந்து வீடியோ கட்டி கொடுத்துருக்கோம் பாருங்கள். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இது வந்து எவ்வளோ நாள் லைஃப் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து தாராளமாக வந்து 30 வருஷம் லைஃப் வரும். நான் 25 வருஷம் இது கேரண்டி கொடுக்குறேன். நம்ம வந்து பூசி பெயிண்ட் அடித்து வச்சிங்கன்னா 50 வருஷத்துக்கு மேலேயும் இது வரும். இப்போ நம்ம பார்த்துங்கிறது வந்து பெட்ரூமு. இது வந்து 10க்கு 10 பாருங்கள். இதுலேயும் வந்து ஒயரிங் பண்ணி சுவிட்ச் பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஷெல்ஃப் வந்து இது உள்ளேயும் கட்டிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து துணி வைக்க போக இது வந்து கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து டைல்ஸ் போட்டாங்க. வீடு ஃபுல்லாக வந்து டைல்ஸ் போட்டாங்க. இது டைல்ஸ் போட்ட காஸ்ட்டு மட்டும் வந்து மொத்தமாக ஒரு 25,000 கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். இதிலே வந்து நம்ம 3க்கு 3 ஏர் விண்டோவும் வச்சுருக்கோம் பெட்ரூம்லேயே. இது வந்து மர ஜன்னல். இது வந்து நம்ம ஸ்லாப்லேயே நம்ம வந்து அட்டாச் பண்ணி நம்ம கொடுத்துட்டு போயாச்சு. கொத்தனார் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி அதை ரெடி பண்ணிட்டுருப்பாங்க. இதான் வந்து பெட்ரூமோட வந்து வாசல் பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நாம் வந்து இந்த ஷெட்டை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கட்டி கொடுத்தோம். இந்த சுற்றிலும் செவுரு வைக்கிறது வந்து 1 லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தோம். இவங்க வந்து இதில் இன்னொரு 1 லட்சம் ஆட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. மொத்தமாக அந்த வீடு கட்ட 2 லட்சம் செலவாச்சுன்னு சொல்கிறாங்க. பாருங்க, இது பெட்ரூமு. இது இன்னொரு பெட்ரூமு. இதுலேயும் வந்து மர ஜன்னல் வச்சு கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதுலேயும் ஷெல்ஃப் வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் இதை நல்லா பூசி நல்லா பெயிண்ட்டு பட்டி பார்த்து நம்ம பெயிண்ட் அடிச்சிருந்தா இது வந்து இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இவங்க பட்ஜெட்னால இதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. இவங்களும் நம்மளை வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நம்மளுக்கு வந்து ஃபோன் அடித்தாங்க. நம்ம நேரில் போய் இடத்த பார்த்துட்டு அவங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்கோம். தாராளமாக இதில் ஒயரிங் பண்ணிக்கலாங்க. நிறைய பேர் ஒயரிங் பண்ண முடியுமா, ஷெல்ஃப் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டுன்னு இருக்கீங்க. அது தாராளமாக பண்ணலாம். பாருங்கள், உங்களுக்கு லைவாக காட்டுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோலெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கும். காரணம் வந்து நம்ம வந்து அவங்க கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம அது வீடியோ எடுக்க முடியல. இவங்க வந்து நம்ம வீடியோ எடுக்க வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. அதனால் வந்து நம்ம வீடியோ எடுத்தாச்சு பாருங்கள். இதுவும் 3க்கு 3 ஜன்னல். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜன்னல் மர ஜன்னல் தான் இது. இங்கே இருக்கிற ஜன்னல், கதவு, வாசக்கால் எல்லாமே வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினது தான். ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த வாசக்கால் மட்டும் புதுசாக வாங்கி வச்சாங்க. மீதி எல்லாமே வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினது தான். கம்மியான பட்ஜெட்டில் செகண்ட் ஹேண்ட்லேயே நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வந்து சென்னையில் கட்டின வீடெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க வந்து நம்மளுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இந்த வீடை நம்மள்ட்ட கொடுத்தாங்க. நல்லா பக்காவாக நம்ம கட்டி கொடுத்தோம் இவங்களுக்கு. நல்லா டபுள் போஸ்ட்டு போட்டு மூலையில் மூலையில் டபுள் போஸ்ட்டு போட்டு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுத்தோம். இந்த போஸ்ட் வந்து 6 இன்ச்சு போஸ்ட் வருங்க. 6க்கு 6 போஸ்ட் வரும். இது வந்து நம்ம 2.25 அடி, நம்ம மேக்ஸிமம் 2 அடி, 2.5 அடி வரைக்கும் நம்ம புதைச்சி காங்கிரீட் போட்டுருவோம். அதனால் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, இது வந்து ஆடுமா, எதனா காற்று அடித்தா எதனா ப்ராப்ளம் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. நம்ம வந்து 2 அடிக்கு நம்ம காங்கிரீட் போட்டு நம்ம கட்டுறதுனால எந்த பிரச்சனையும் வராது. இது கட்டிக்கிறது வந்து கடலூர் மாவட்டம். இதுமாரி நம்ம நிறைய இடத்துல கடலூர் மாவட்டத்தில் கட்டி கொடுத்துருக்கோம். கடலூர் மாவட்டத்தில் வந்து புயல் காற்று எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இந்த வீடு இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை இந்த வீடு கட்டுறதுனால. இந்தமாரி நிறைய பேர் இப்போ கடலூர் மாவட்டத்தில் வந்தாலே இந்தமாரி நிறைய வீடை நீங்கள் பார்க்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்து இது சென்னையில் பார்க்குறவங்களுக்கு வந்து இது புதுசு. அதனால் இது ஸ்ட்ராங்காக இருக்குமா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தெலாம் வந்து இது வந்து ஃபேமஸாக வந்து இதை நம்ம பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். அதனால் இதில் எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு வந்து நான் கேரண்டி. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஸ்லாப் வந்து 2 இன்ச்சு வருங்க. ஃபுல்லாக வந்து ஸ்லாப்பில் வந்து 5 mm கம்பியும் போஸ்ட்டில் வந்து நம்ம வந்து 6 mm 8 mm கம்பி வச்சு போட்டு தரோம். சிமெண்ட் வைஸ் பார்த்திங்கன்னா வந்து அல்ட்ராடெக்கும் டால்மியா சிமெண்ட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் எந்த பிரச்சனையும் இதனால் வராது நம்மளுக்கு. இது வந்து நம்ம வீடு கட்டி கொடுக்கறதுனால இன்னும் ஹெவியாக போட்டு நம்ம வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், இது வந்து அவுட்டரில் வந்து இது இன்னும் பூசலை. இது அவுட்டர்லேயும் பூசலைன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி இந்த வீடியோ எடுத்த மாதிரி இன்னும் கம்ப்ளீட்டான வீடியோலாம் போயிட்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கலாம்னு அப்படின்னு இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.